என்ன மிக்சருக்கு போயிட்டு வந்து அப்படியே தூங்கிட்டேனா? ச்சே, யார் அது? வீடெல்லாம் ஒரே போக.
ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். உத்திஷ்டோ கோவிந்த கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா திரைலோக்கியம் மங்களம் குரு.
நீயா? ஏய்
உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா திரைலோக்கியம் மங்களம் குரு. உத்திஷ்டோ உத்திஷ்ட கோவிந்த கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா திரைலோக்கியம் மங்களம் குரு.
ஏய்
மாத சமஸ்ய ஜெகதா மதுகைடபாரே வத்சே விஹாரி மனோஹர திவ்யமூர்த்தே.
ஏய், உன்னதான்.
மாத சமஸ்ய ஜெகதா மதுகைடபாரே வத்சோ விஹாரி மனோஹர திவ்யமூர்த்தே. ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம்.
ஏய், உன்னதான் கூப்பிடுறேன்.
சுப்ரபாதம் சொல்லும் போது டிஸ்டர்ப் பண்ணா எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதாக்கா?
அக்காவா?
வாழ்க்கையில முந்திக்கிட்டீங்க, அதனாலதான் மரியாதை. சரி, விஷயத்த சொல்லுங்க.
ஏண்டி, என் வீட்டுக்குள்ள வந்து புகை போட்டதும் இல்லாம சுப்ரபாதம் பாடுறதும் இல்லாம என் குழந்தைக்கு ட்ரெஸ் வேற போட்டு விடுறியா?
இனிமே என் வீடு ஓ வீடுன்னு பிரிச்சு பேசுறதெல்லாம் இன்னையில இருந்து விட்டுடுங்கக்கா. இது நம்ம வீடு, அவ நம்ம குழந்தை, அவரு நம்ம புருஷன்.
என்னது, நம்ம புருஷனா? புருஷன் வேற சொல்ல ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா, நீ கட்டிக்கிட்டவ நான் வச்சுக்கிட்டவ, என்ன இருந்தாலும் புருஷன் புருஷன் தானே. அவருக்கு மதுரை பக்கமா இருந்ததுன்னு வச்சுக்கோ, வாங்க மச்சான் கருவாட்டு குழம்பு ஆக்கி வச்சிருக்கேன் வாரியலா அப்படின்னு கேட்டிருப்பேன். கோயம்புத்தூரா இருந்ததுன்னு வச்சுக்கோ, ஏனுங்க மணி என்ற வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு சொல்லிருப்பேன். தஞ்சாவூரா இருந்ததுன்னு வச்சுக்கோ, வாங்கண்ணா சாப்பிட வரேளா அப்படின்னு கேட்டிருப்பேன். இதே மெட்ராஸா இருந்ததுன்னு வச்சுக்கோ, இதானே வேணான்றது அப்படின்னு சொல்லிருப்பேன். அவருக்கு எந்த ஊரோ தெரியலையே, ஆசை வேகத்துல அதை கூட கேட்க மறந்துட்டேன். நீ வேற புருஷன் தானே பொட்டில அடிச்ச மாதிரி கேட்டுட்டியா? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. காலு உடனே ஞாபகத்துக்கு வருது, அவரு எங்க படுத்துக்கிட்டு இருக்காரு?
எதுக்கு?
வித்தியாசமா நினைக்காத, அவர் காலை தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம கதையை ஆரம்பிச்சிட வேண்டியதா. எங்க இருக்கிறாரு?
எங்க இருக்கிறாரா? ஏடி, உனக்கு என்ன திமிரு இருந்தா திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சதும் இல்லாம என் வீட்டுக்குள்ளேயே வந்து என் வாழ்க்கையிலே பங்கு போடணும்னு ஆசைப்படுவேன்.
உனக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம ஓ புருஷனை நான் வச்சிட்டு இருக்கிறதா நான் கூசாம அபாண்டமா பழி போடுவேன்.
அப்படிதான் நீ போடுவேன். எனக்கு ஆத்திரம் வரும்படியா நீ நடந்துகிட்ட. அனாவசியமா எங்க குடும்ப விஷயத்துல நீ தலையிட்ட. அந்த ஆத்திரத்துல கோபத்துல அப்படி நான் சொன்னேன். அதுக்காக அதுக்காக என் வீட்டுக்குள்ளேயே வந்து என் புருஷனோட குப்பை கொட்டலான்னு ஆசைப்படுறியா?
என்ன சொன்ன? இப்ப நீ கொட்டினிய குப்பை அது அப்படியே வெளியே வந்து கொட்டு, ஊருக்கு உண்மை தெரியட்டும்.
தெரியலனா
சிம்பிள், நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்.
போக மாட்டேன். உன்ன
உன்னோட ஆத்திரத்துக்கும் கோபத்துக்கும் ஒருத்தரோட வாழ்க்கை தான் கிடைச்சதா? ஒழுங்கு மரியாதையா நான் சொன்னதெல்லாம் தப்புன்னு மன்னிப்பு கேளு.
எனக்கு வேண்டியது உங்க பொண்டாட்டியோட மன்னிப்பு இல்ல, காத்துல போன என் மானம் மரியாதை. எந்த ஊர்க்காரங்க முன்னால என்ன அவதூறா பேசினாங்களோ அதே ஊர்க்காரங்க முன்னால என் புருஷனுக்கும் எதிர்த்த வீட்டுக்காரிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்ல, நான் சொன்னதெல்லாம் பொய்ன்னு பெத்த புள்ள மேல சத்தியம் பண்ணி சொல்லணும். அப்படி சொல்ற வரைக்கும் என்ன ஆனாலும் சரி, என் உயிரே போனாலும் சரி, இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன்.
குட்டி, உங்க அம்மாவை கூட்டிட்டு தெருவுக்கு போ.
ஏய்யா, ஆயிரம் தான் பொஞ்சாதி தப்பு பண்ணிருந்தாலும் அனுசரணையா போறதை விட்டுட்டு எவ்வளவு ஒருத்திக்கிட்ட போய் என்ன மன்னிப்பு கேட்க சொல்றது இல்லாம அவ பேச்ச கேட்டுக்கிட்டேன்னு சத்தியம் வேற பண்ண சொல்றியே, நீ எல்லாம் ஒரு புருஷனா?
ஏய், இது வரைக்கும் அப்படி ஒரு நினைப்பு உனக்கு வரலனா அது ஓன் தப்பு. இதுக்கு அப்புறமா அந்த நினைப்ப உனக்கு உண்டாக்கலனா அது ஏன் தப்பு? என் மனுஷத்தன்மை மரத்து போறதுக்குள்ள மரியாதை அவங்க சொன்னதை செய்.
செய்யறேன், நான் செய்யறேன்னு சொன்னது என் புள்ள மேல சத்தியம் இல்ல. இவ இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நான் இந்த வீட்டுக்குள்ள நுழைய மாட்டேன். இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
எங்க வச்ச?
டாடி டாடி மாமா வராங்க.
ஏய் போடா. ஏ கிழவா, அவன் வர்றான். உணர்ச்சி வசப்பட்டு என் தங்கச்சி அவன் கூட அனுப்பலான்னு நினைச்ச நடு வீட்டுல ஒரு கொலைய விடும், ஜாக்கிரதை.
நீ வெட்ட போறியா? இங்க செய்யாத, இதெல்லாம் அசிங்கமா போயிடும். பின்னால கூட்டு போய் வெட்டுறா பரதேசி பயல.
வணக்கம் முதலாளி.
வாங்க மாப்பிள, வாங்க வாங்க, உட்காருங்க.
மாப்பிள்ளைய பார்த்த உடனே சிலுத்துக்கிறீங்களே, முதல்ல எதுக்கு வந்தாருன்னு கேளுங்க. நான் படுத்த கட்டில அவ படுக்க மாட்டேன்னு சொல்லிருப்பா. முதலாளியாச்சே, அதான் புது கட்டில் வாங்க பணம் கேட்டு வந்திருப்பாரு.
மரியாதை உள்ள எந்த புருஷனும் கோவிச்சுட்டு பிறந்த வீட்டுக்கு போன பொண்டாட்டிய கூப்பிட வர மாட்டான். மரியாதை கெட்டாலும் பரவாயில்ல, நான் ஏன் உன்னை கூப்பிட வந்திருக்கேன் தெரியுமா? ஒரு பாவம் மரியாதை ஒரு பொண்ணோட மானம் மரியாதை கெட்டு போயிடக்கூடாதுன்னு கூப்பிட வந்தேன்.
இன்னும் கெடாமலா இருக்கும்.
உன்ன மாதிரி ஆளா இருந்தா கெட்டு போயிருக்கோம். அங்க இருக்கிறது என் மாப்பிள்ளையாச்சே.
ஆமா, மாப்பிளையா மாப்பிள, பொல்லாத மாப்பிள.
ரொம்ப ஆடாதரி, கீழே விழுந்துட போற. மாப்பிள்ளை, எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். சின்னஞ்சிரிச்சு ஆத்திரத்துல ஏதோ தப்பு பண்ணிட்டா, குத்தம் குறை இருந்தா எல்லாத்தையும் மன்னிச்சு கூட்டிட்டு போய் குடும்பம் நடத்துங்க.
இத பாருங்க, என் உயிரே போனாலும் சரி, அவ அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நான் அந்த வீட்டுக்குள்ள நுழைய மாட்டேன்.
இத பார், இன்னைய பொழுது வரைக்கும் அவகாசம் தரேன். அதுக்குள்ள நீயா வந்து அந்த அம்மா அப்பழுக்கு இல்லாதவன்னு நீ பெத்த புள்ள மேல சத்தியம் பண்ணணும். இல்லைன்னா நான் உன்னை கூப்பிட வர மாட்டேன். என் வக்கீல் நோட்டீஸ் வரும்.
மாப்பிள்ள,
முதலாளி என்ன மன்னிச்சிருங்க.
ஏய், என்ன நோட்டீஸ் கீட்டீஸ் மிரட்டுற? நானும் ஒரு பொழுது அவகாசம் தரேன். உன் வீட்டுக்குள்ளார இருக்கிற அவளை நீ வெளியில அனுப்பலன்னா நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்ப மாட்டேன். உன் தங்கச்சிய உன் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவேன்.
என் தங்கச்சியை வச்சு மிரட்டி என்ன பணிய வைக்கிறேன்னு பாக்குறியா? இத பாருடா, நான் சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்படுவனே தவிர முன்ன மாதிரி போக்கத்தவங்க உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்டா. என் தங்கச்சியை வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொல்றியே, அவன் என்னடா தப்பு பண்ணா? புள்ளைய வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு சினிமாவுக்கு போனாளா? இல்ல நினைச்ச வாழ்க்கை கிடைக்கலையேன்னு உன் தங்கச்சி மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்காளா? உங்க அம்மா உன்னை பார்க்க வரும்போது வீட்டை பூட்டிட்டு நாவல் படிச்சுக்கிட்டு இருந்தாளா? உனக்கெல்லாம் உழைச்சு சம்பாதிக்க துப்பு இல்லாம என் தங்கச்சியை வளைச்சு என் சொத்தை வரதட்சணைங்கிற பேர்ல அபகரிக்க திட்டம் போட்டேன். அவ சந்தோஷத்துக்காக அத்தனை நான் தார வார்த்து கொடுத்தேன்டா. இந்த பெரிய மனுஷ ஆசைக்காக உன் தங்கச்சியை சல்லி காசு கூட வாங்காம நான் சம்சாரமா ஏத்துக்கிட்டேன்டா. உன் தங்கச்சி பிடிவாதத்துக்காக என் தங்கச்சியை பலியாட ஆக்க நினைச்ச.
அண்ணே, உன் தங்கச்சி மேல உனக்கு இருக்கிற பாசம் அவர் தங்கச்சி மேல அவருக்கு இருக்காதா? என்னமோ எல்லாத்தையும் எனக்கா தாராவத்தன் தாராவத்தன் சொல்றியே. நான் சந்தோஷமா வாழணுங்கிற எண்ணம் உனக்கு கொஞ்சமாவது இருந்தா உன் வீட்டுல இருக்க அவங்கள வெளியில அனுப்பிட்டு எங்க அண்ணியை கூட்டிட்டு போய் குடும்பம் நடத்து. இல்லனா உனக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்கிறதே மறந்துரு.
என்னது ட்ரெஸ் எல்லாம் மாறி இருக்கு?
குட்டி குட்டி,
உன்னோட பேச மாட்டப்போ.
ஏன்
உன்னால ஆண்டிக்கு எவ்வளவு கஷ்டம்.
ராத்திரி என்னமாச்சு? ஏதாவது தப்பா நடந்துக்கிட்டானா?
பின்ன இல்லையா? வாய்க்கு வந்ததெல்லாம் உடனே வா வான்னு வாந்தி எடுத்த. எனக்கே அசிங்கமா இருந்துச்சு. ஆண்டி தான் எல்லாத்தையும் கழுவி விட்டாங்க.
தப்புதாமா, இனிமே நான் அப்படி நடந்துக்க மாட்டேன்னு ஆன்ட்டி கிட்ட போய் சாரி சொல்லு.
நான் ஏன் சொல்லணும்? நீ தானே தப்பு பண்ண, நீயே போய் சொல்லு.
என் கவலையை மறக்க குடிச்சு நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேன்.
உங்க கவலைக்கு நான் தான் காரணம். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். உங்களை மாதிரி ஆம்பளைங்களுக்கு கவலை வந்தா குடிச்சு தீர்த்துக்கிறோம்னு சொல்றீங்க. என்ன மாதிரி பொம்பளைங்களுக்கு கவலை வந்தா நாங்க எதை குடிச்சு தீர்த்துக்கிறது? விஷத்தையா?
மேடம்,
நான் என்னோட மான மரியாதையை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ள வந்தேன். அதனால என்னாச்சு? ஒரு குழந்தை தன் தாயை பிரிஞ்சுது. ராத்திரி நடந்த சம்பவத்தை நினைக்கும் போது எங்கே அந்த குழந்தை தகப்பனை இழந்துடுமோன்னு பயமா இருக்கு. அந்த பிஞ்சு குழந்தையோட எதிர்காலத்துக்காக என் வைராகியத்தை மாத்திக்கிறதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
இத பாருங்க, எனக்கு இருந்த மனக்குழப்பத்துலதான் குடிச்சேனே தவிர நான் குடிகாரனா மாறணுங்கிறதுக்காக குடிக்கல. ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்குங்க. என் மேல உள்ள அனுதாபத்தினாலேயோ என் குழந்தையோட எதிர்கால வாழ்க்கையின் மேல உள்ள அக்கறையினாலேயோ பழிய சுமந்துட்டு வாழ்ந்துடலாங்கிற முடிவுக்கு நீங்க தயாரா இருக்கலாம். ஆனா அந்த பழிக்கு நானும் காரணங்கிற குற்ற உணர்வோட அணுவணுவா சாக நான் தயாரா இல்லை. என் நிம்மதிக்காக உங்களை இந்த வீட்டுல இருக்க சொல்லி கட்டாயப்படுத்த நான் விரும்பல. கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம நெஞ்சார போய் சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலே என் மனைவி அவவாயால உங்களை ஊருக்கு முன்னால உத்தமின்னு சொல்ல வைக்கணும். அது வரைக்கும் என் உயிரே போனாலும் சரி, உங்களை இந்த வீட்டை விட்டு வெளியே போக அனுமதிக்க மாட்டேன். அதையும் மீறி நீங்க போறதா இருந்தா என் பணத்தை தட்டி தான் போகணும்.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்திருக்கு மேடம்.
எனக்கு டிரான்ஸ்பர் ஆர்டரா?
ஆமா, பிரிச்சு படிச்சு பாருங்க.
Excuse me sir.
Yes.
நான் இங்க வேலைக்கு சேர்ந்தே 3 மாசம் தான் ஆகுது. அதுக்குள்ள எனக்கு டிரான்ஸ்பர் ஆர்டர் கொடுத்துருக்கீங்களே.
நீங்க ஏற்கனவே கல்யாணமான மருதுங்கிற ஒருத்தரோட இல்லீகலா குடும்பம் நடத்துறதா எங்களுக்கு பெட்டிஷன் வந்திருக்கு. இது நம்ம பேங்க் கஸ்டமர்ஸ்க்குலாம் தெரிய வந்தா நம்ம பேங்கோட பேர் கெட்டு போகும். அதனால தான் உங்களை டிரான்ஸ்பர் பண்றதா முடிவு பண்ணிருக்கோம்.
சார், என் வேலையில ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா சொல்லுங்க, நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். இது யாரோ கட்டி விட்ட வதந்தி, இதுக்கு போய் டிரான்ஸ்பர் பண்றேன்றீங்களே.
யாரோ கட்டி விட்ட வதந்தி இல்லைங்க, மருதுவோட ஒய்ஃப் வத்சலா தான் பெட்டிஷன் கொடுத்திருக்காங்க. அதனால தான்.
சாரி சார், இதை நான் ஏத்துக்கலன்னா பேங்க் சட்டத்திட்டப்படி என் வேலை மட்டும்தான் போகும். ஏத்துக்கிட்டேன்னா என் மானமே போயிடும். I resign my job.
உங்க எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்றேன், ராமன் இல்லாத அயோத்தியும் மருது இல்லாத இந்த கடையும் சரிப்பட்டு வராது. மருது குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை தீர்ந்து திரும்ப அவ இந்த கடைக்கு வர்ற வரைக்கும் நீங்க எங்கேயாவது போய் வேலை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தையும் நான் கொடுத்துறேன்.
தியாகையா, இவங்க சொல்லணும்னு நினைக்கிறத நான் சொல்லட்டுமா?
சொல்லுமே.
இவ்வளவு பணத்தை செலவழிக்கிற நீங்க கொஞ்சம் புத்திய செலவழிச்சு உங்க பொண்ண புகுந்த வீட்டுக்கு அனுப்பிச்சா என்ன?
மாணிக்கம், செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒரு வார்த்தை கேட்டேன். என் புத்தியத்தானே செலவழிக்கணும். கழுது அதுல என்ன கஞ்சத்தனம் செலவழிக்கிறேன். முட்டைய உடைச்சா தான் ஆம்லெட் போட முடியும், முடிவு எடுத்தா தான் ஒரு விடிவு வரும். தெரியாத்தனமா பூலாந்தேவி மாதிரி ஒரு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே. அவளுக்கு 2 பிள்ளைய பெத்தனா அவங்களும் அதே மாதிரி இருக்கானுங்க. பொறுப்போட வளர்க்க வேண்டிய பிள்ளைங்களை வெறுப்போட வளர்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆயிரம் தான் சொல்லுங்க முதலாளி, நீங்க உங்க பொண்டாட்டியோட இருக்கிறதா நல்லது.
மாப்பிள, நான் இப்படி இருந்தா தான் என்னோட அருமை அந்த மூதேவிக்கு தெரியும். அப்பதான் அவ பொண்ண புகுந்த வீட்டுக்கு அனுப்புவா. எப்படி நம்ம டெக்னிக் சகிக்க முடியாம தானே நான் இங்க வந்துட்டேன்.
சகிக்க முடியல.
இட்லி இலையில இருக்கும்போது அந்த நாயை பத்தி என் பேச்சு. அப்பா வச்ச உடனே உள்ள போயிடுச்சே. என்ன இட்லி, என்ன இட்லி. ஏமாப்ள, இந்த பதிவு பண்ற இடம் எங்க இருக்கு?
என்ன முதலாளி? எத?
பத்திரம்.
பத்திரமா? அது எதுக்கு?
இந்த மல்லிகைப்பூ இட்லிக்கும் கொத்தமல்லி சட்னிக்கும் என் சொத்தை பூரா எழுதி வச்சிடலான் இருக்கேன்.
ஏன் இப்படி சொல்றீங்க?
என் பொண்டாட்டி பூலாந்தேவி இருக்காளே, அவ போட்ட எலும்புலையும் தோல்லையும் என் நாக்கு பூரா செத்து போச்சுமா.
அப்ப முதலாளி நல்லா சாப்பிடுங்க.
உசுறு வந்துருன்றீங்களா? நீங்களும் சாப்பிடுங்க.
தாத்தா, ஆண்டி இதை விட ரொம்ப நல்லா சமைப்பாங்க.
யாரு?
சாரதா, உனக்கு ஸ்கூலுக்கு நேரமால? நீங்க சாப்பிட்டு இருங்க, நான் அவளை ஸ்கூல்ல விட்டு வந்துடுறேன்.
வந்து சமைங்க, வந்து சமைங்க.
வா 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 வா.
அடேங்கப்பா, இவங்க இருக்க நெருக்கத்தை பார்த்தா பிரிக்கவே முடியாது போல இருக்க.
அதான் முதலாளி.
நோ, என் புருஷனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என் புருஷனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என் புருஷனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
என்னது விட்டு கொடுக்க மாட்டேன் விட்டு கொடுக்க மாட்டேன்னு இங்கேயே சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன பிரயோஜனம்? இந்த பாரு, அந்த சாரதாவை உன் பொண்ணு இப்ப ஆன்டி ஆன்டின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அம்மான்னு கூப்பிடுறதுக்குள்ள ஓடி போய் குடும்பத்தை நடத்து. இல்ல அவ அம்மா ஆயிடுவா, நீ ஆன்டி ஆயிடுவ. சீக்கிரமா பொட்டி எடுத்துக்கிட்டு புறப்படு.
நான் எதுக்கு பொட்டி எடுத்துட்டு போற பண்ணா அவளை அந்த வீட்டை விட்டு போக வைக்கிறேன்.